ஔவையார் என்றவுடன் நமக்கு நினைவுக்கு வருவது ஆத்திசூடி. ஔவையார் தமிழின் மிக பழமையான மற்றும் புகழ்பெற்ற பெண் புலவர்களில் ஒருவர். நற்குறள், மூதுரை, கொன்றைவேந்தன் போன்ற சிறுவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் நற்பண்புகளை சொல்லிக் கொடுக்கும் நூல்களை இயற்றினார். எளிய சொற்களில் ஆழமான வாழ்வியல் ஞானத்தை பகிர்ந்த ஔவையார் கெடுவதற்கான வழிகளையும் பகிர்ந்துள்ளார். அவை என்ன என்று பார்க்கலாமா? பார்க்காத பயிரும் கெடும், பாசத்தினால் பிள்ளையும் கெடும், கேளாத கடனும் கெடும், கேட்கும்போது உறவும் கெடும், தேடாத செல்வம் கெடும், தெகட்டினால் விருந்தும் கெடும், ஓதாத கல்வி கெடும், ஒழுக்கமில்லாத வாழ்வு கெடும், சேராத உறவு கெடும், சிற்றின்பன் பேரும் கெடும், நாடாத நட்பும் கெடும், நியாயமில்லா சொல்லும் கெடும், கண்டிக்காத பிள்ளை கெடும், கடன்பட்டால் வாழ்வு கெடும், பிரிவால் இன்பம் கெடும், பணத்தால் அமைதி கெடும், தினமிகுந்தால் அறமும் கெடும், சிந்திக்காத செயலும் கெடும், சோம்பினால் வளர்ச்சி கெடும், சுயமில்லா வேலை கெடும், மோகித்தால் ஒற்றுமை கெடும், முறையற்ற உறவும் கெடும், அச்சத்தால் வீரம் கெடும், அறியாமையால் முடிவு கெடும், உருவான நிலமும் கெடும், உழைக்காத உடலும் கெடும், இறைக்காத கிணறும் கெடும், இயற்கையை அழிக்கும் நாடும் கெடும், இல்லா இல்லா வம்சம் கெடும், இரக்கமில்லா மனிதம் கெடும், தோகையினால் உறவு கெடும், துணையில்லா வாழ்வு கெடும், ஓய்வில்லா முதுமை கெடும், ஒழுக்கமில்லா பெண்டீர் கெடும், அளவில்லா ஆசை கெடும், அச்சப்படும் கோழை கெடும், இலக்கில்லா பயணம் கெடும், இச்சையினால் உள்ளம் கெடும், உண்மையில்லா காதல் கெடும், உணர்வில்லாத இனமும் கெடும், செல்வம் போனால் சிறப்பு கெடும், சொல் பிறந்தால் பெயரும் கெடும், தூண்டாத திரியும் கெடும், தூற்றி பேசும் உரையும் கெடும், காய்க்காத மரமும் கெடும், காடழிந்தால் மழையும் கெடும், குறி பிறந்தால் வேட்டை கெடும், குற்றம் பார்த்தால் சுற்றம் கெடும், வசிக்காத வீடும் கெடும், வறுமை வந்தால் எல்லாம் கெடும், குளிக்காத மேனி கெடும், குளிர்ந்து போனால் உணவு கெடும், பொய்யான அழகு கெடும், பொய்யுரைத்தால் புகழும் கெடும், துடிப்பில்லா இளமை கெடும், துவண்டிட்டால் வெற்றி கெடும், தூங்காத இரவு கெடும், தூங்கினால் பகலும் கெடும், கவனமில்லா செயலும் கெடும், கருத்தில்லா எழுத்தும் கெடும். ஔவையார் காலத்தில் கெடுவதற்கு இவ்வளவு விஷயங்கள் இருந்தது. ஆனால் இந்த டிஜிட்டல் உலகத்தில் கெடுவதற்கு ஒரே ஒரு வழி மட்டும்தான். அது என்னன்னு கேட்குறீங்களா? எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், செல்ஃபோன். என்னங்க நான் சொல்கிறது சரியா? எப்படின்னா அந்த செல்ஃபோனில் நட்பு, உறவு, காதல் எல்லாமே வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயுமே முடிஞ்சு போயிடுது.
அது மட்டும் இல்லை, இன்னும் எத்தனையோ இணையதளங்களில் நமக்கு தேவைப்படுற விஷயம் இருக்கிறதால, அதுவும் நம்ம கையில் இருக்கிற அந்த செல்ஃபோனிலேயே அது கிடைக்கும்போது அடுத்தவங்க உதவி நமக்கு தேவைப்படுவதே இல்லை. செல்ஃபோன் கையில் இருந்தால் சொந்த பந்தம் தேவையில்லை என்ற நிலைமையாகிவிட்டது. உள்ளங்கையில் உலகமடா என்றாகிவிட்டது. என்னங்க, நான் சொல்கிறது சரிதானே? சரின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உல்டா உலகத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.